ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்னும் 2 நாட்களில், அதாவது 10ஆம் தேதி அன்று இரட்டிப்பு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த பதிவினை 2 நிமிடம் கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு. ஆம் செல்லமே, உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் உனக்கான எல்லா விஷயங்களும் செய்து வருகிறேன். அதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ எடுத்த அவசரத்தால் தான் உனக்கு நிம்மதியற்ற சூழல். எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா, பொருந்தி போகுமா என்று ஒன்றுக்கு 100 முறை யோசனை செய்து பிறகு அதற்கு முடிவெடு. இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நிற்க வேண்டும். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை ஆபத்தில் தான் முடியும். ஆகவே முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமமாகும். அது எப்போது உன் மூஞ்சை திணற வைக்கும்? அது உன் மூச்சையே திணற வைத்துவிடும். அதுபோலவே தான் எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் கோபம் வருகின்றது, அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாய் அல்லவா? இப்போது அதற்கு இந்த முருகப்பெருமான் பதில் கூறுகிறேன், கேள். அதற்கு ஒரே ஒன்று மட்டும்தான் காரணம், உன் எதிர்பார்ப்பு. ஒரு வேளையில் என்றால் கூட அது எப்படி இருந்தால் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று வெறும் சந்தோஷமாக வழி நடத்தி செல்லும் விஷயங்களை அதையே கற்பனை செய்து கொள்கிறாய். அதில் கஷ்டமும் இருக்கும். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று முதலில் யோசனை செய். ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தம் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும் முதலில். என்னடா நம்மளுடைய முருகப்பெருமான் எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்று தானே யோசிக்கிறாய்? அதற்கு காரணம் நீதான். என் பிள்ளை சந்தோஷத்தில் சிரிப்பு வருகிறது, ஆனால் இதே கஷ்டத்தில் என் பிள்ளையான நீ கலங்கி போய் நின்று விடுகிறாயே. அதனால்தான் இரண்டுமே ஒன்றுதான். அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதே போல்தான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவு எடுத்துவிட வேண்டாம். சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்துப்பாரு. பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்றும் இரவு இருட்டை மட்டும்தான் தரும் என்று நினைப்பது.
சூரியனை பார்ப்பது பெரிய விஷயமல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்களாய் இருப்பதை மறந்து விட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருட்டில்தான் கண்ணுக்கு தெரிகிறது, அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரியவில்லை. ஆகவே தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகிறாய். அப்படி இருக்கும்போது வேலை என்பதும் அதே போலத்தான். கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாக இருக்கும். அதையே பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். இதுதான் உண்மை என் செல்லமே. இதைத்தான் உன் முருகப்பெருமான் அடிக்கடி சொல்கிறேன். நீ வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள். கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதே போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பு நீ நம்ப வேண்டாம். அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகலாம் அல்லது போகாமலும் இருக்கலாம். அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்று ஏக்கம் வரும். அது உன்னை மாற்றிவிடும். ஆகவே நல்ல விஷயங்களை நீ அனுமதிக்கலாம், ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும். இந்த உலகத்தில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, இந்த முருகப்பெருமான் நான் உன்னிடம் எப்பொழுதும் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு. அதை மறந்து விடாதே. பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன். என்னை மீட்பார் யாருமே இல்லையே என்று புலம்புகிறது உன் மனம். அதுவும் எனக்கு நன்றாக தெரிகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்தால் இனி இது எங்கே இப்போது நடக்கப் போகிறது, எல்லாம் முடியப் போகிறது என்று நீ விரக்தி அடைந்த ஒரு விஷயத்தை என்னுடைய அற்புதங்களை புகுத்தி சர்வ சாதாரணமாக சர்வ நிச்சயமாக சடுதியில் உனக்கு நிறைவேற்றி நிறைவேற்றி தந்து உன்னை துள்ளி குதிக்க வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே மகிழ்ச்சியுடன் அந்த ஒரு திருநாளை எதிர்பார்த்து காத்திரு. எப்போது எனது இந்த செய்தி உன் கண்ணில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த முருகப்பெருமான் அன்புடன் நிச்சயமாக உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளை நீ புலம்புகிறாய், ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று. என்னை நோக்கி பிரார்த்தனை செய், முருகா, என்னை காப்பாற்று என்று. உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பேனா? ஏன் உனக்கு வீணான மனக்குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலை? அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டே இரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன் என்பது உனக்கே நன்றாக தெரியும். ஆகவே உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், மேலும் உனது வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாதவைகள் பாதிப்பாகட்டும், எதையும் இதோ இந்த முருகப்பெருமான் சுலபமாக நிவர்த்தி செய்து விடுவேன். கவலை வேண்டாம். உனது பிள்ளைக்காக, உனது குடும்பத்துக்காக என்னென்ன வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போது உள்ள பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலை பெறப்போகிறாய். இதோ நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? யாம் இருக்கும் இடமெல்லாம் சந்தோஷமாக அந்த ஒரு சூழ்நிலையை உனக்கு ஏற்படுத்தத்தான் இந்த முருகப்பெருமான் நான் அவதரித்திருக்கிறேன். இதோ உனக்கு யோகத்தை திருப்பி விடும் வழியை செய்துவிட்டேன். நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்து உன்னை தைரியமாக்கிவிடும். ஆகவே எப்பொழுதும் தைரியமாக இரு, பயப்பட வேண்டாம். வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. இதோ உன்னை காக்க எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்ற சொல்லுக்கு நிச்சயமாக உனக்கு அர்த்தம் புரிய வைப்பேன். இதோ உனக்கு நான் இருக்கும்போது என்ன கவலை? நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும் என்றிருந்த நான் நல்ல செய்திகள், அதாவது இரட்டிப்பு நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? மகிழ்ச்சியாக தூங்கு. உனக்கானது எல்லாவற்றையும் செய்வதற்காக உன் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.